அன்பு நேயர்களே, காசாவில் எழுபது வீதமான நிலப்பரப்பை இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு படை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டது. இன்னும் எஞ்சியுள்ள முப்பது வீதமான நில நிலங்களை காணிகளையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று ஏற்கனவே கடந்த வாரம் நெதன்யாகு ஒரு உத்தரவிட்டதின் பிரகாரம் அங்கு தொடர்ச்சியான மோதல்களும் குண்டு தாக்குதல்களும் விமான தாக்குதல்களும் நடைபெற்று வருகின்றது. ஆனால் இந்த எழுபது வீதமான நிலப்பரப்பை பிடித்திருப்பது குறித்து இந்த முஸ்லீம் ஊடகர்களும் யூடியூபர்களும் சொல்ல மாட்டாங்க. ஏனென்றால் மனசுக்கு சொல்ல வராது. நான் உண்மையை சொல்ல வேண்டும். காசாவில் இன்னும் பிணையில் உள்ள கைதிகளின் குடும்பங்கள் இஸ்ரேல் அரசின் காசாவை கட்டுப்படுத்தும் திட்டத்துக்கு எதிராக கடந்த வாரம் பரவலான போராட்டங்களை நடத்தினர். அதாவது காசாவின் நிலப்பரப்பை முற்று முழுதான கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதை இஸ்ரேலிய மக்கள் விரும்பவில்லை. அதற்காக ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு லட்சம் மக்கள் கூடி ஒரு ஆர்ப்பாட்டம் நெதன்யாகுவின் அரசுக்கு எதிராக நடத்தியிருக்கின்றார்கள் கடந்த வாரம் நாடு முழுவதும். அது மட்டுமல்ல, காசா டெல் அவில் உள்ள பாதுகாப்பு பணி பாதுகாப்பு படைகளின் தலைமையகத்தையும் கூட இவர்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி இருக்கின்றார்கள். அவன் எதுக்குமே நெதன்யாகு அஞ்சாமல் தன்னுடைய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்று குறியாக இருக்கின்றான். பாவி தெத்தவரை விடுத்தவன். சரி, மீதமுள்ள அனைத்து, அதாவது இந்த போராட்டங்களுக்கு எதிராக, அதாவது இந்த நில ஆக்கிரமிப்பு செய்வதை இஸ்ரேலிய மக்கள் ஒருபோது விரும்பவில்லை. அவர்கள் இஸ்ரேலியை விட்டு, டெல் அவிவ் மட்டுமல்ல முழு இஸ்ரேலியை விட்டு உலக நாடுகளின் பல பகுதிகளில் அவர்கள் தஞ்சம் புகுந்தது போலான் வாழ்ந்து வருகின்றார்கள். எனவே ஒரு ஒரு நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் இந்த மாதிரி போராட்டம் அவர்கள் நடத்தி இந்த ஆக்கிரமிப்பை நிறுத்த வேண்டும் என்று இஸ்ரேலிய மக்கள் மிக கூடுதலாக விரும்புகின்றார்கள். பல வகையாக பல வகை மக்களும் விரும்புகின்றார்கள். அந்த வகையில் மீதமுள்ள அனைத்து பிணை கைதிகளையும் விடுவிக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரசாங்க உறுப்பினர்களும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் திட்டத்தை கடுமையாக விமர்சித்தனர். இராணுவ தலைமை தளபதி தனது படைகள் மிகவும் சோர்ந்து போயுள்ளதாக கவலை தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி தலைவர் அயர் லாபிட் காசாவை முழுமையாக கட்டுப்படுத்துவதற்கு செலவாகும் மனித மற்றும் நிதி விலை கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் போருக்கு பிறகு மிக அதிகமாக இருக்கும் என வாதிட்டார். அதாவது ஏற்கனவே ரெண்டு ஆண்டு இந்த யுத்தத்தில் மிக அதிகமான இழப்பீடை இழப்பீடுகளையும் இஸ்ரேல் சந்தித்திருக்கின்றது. மேலும் மீதமுள்ள முப்பது வீதமான நிலப்பரப்பையும் பிடிக்கப்படுகின்ற போது இன்னும் செலவு அதிகரிக்கும், அதற்காக கட்டுப்படுத்த கட்டுப்பாடுக்கு கொண்டு வர முடியுமா என்று அவர் வாதிடுகின்றார்.
காசா நகரம் பலஸ்தீன பிரதேசத்தின் வடக்கில் அமைந்துள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முன்மொழிந்த காசா நகரத்தை ஆக்கிரமிக்கும் திட்டத்திற்கு இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவையும் ஒப்புதல் அளித்து தொடர்ந்து விமான தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றது. அந்த தாக்குதல் தான், அந்த திட்டமிட்டப்பட்ட ஒரு தாக்குதல் தான் அல் ஜசீரா ஊடகர்கள் ஐந்து பேரும் மற்றும் சாரதியும் கொல்லப்பட்டது குறித்தும் உலக பரப்பில் இன்னும் அதற்கான எதிர்ப்பலைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. காசா நகரம் பலஸ்தீன பிரதேசத்தின் வடக்கில் அமைந்துள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமினாக முன்மொழிந்த ஒப்புதலையும் அமைச்சரவை அங்கீகரித்துள்ளது. இந்த திட்டத்தை இஸ்ரேல் பிரதமரின் அலுவலகம் இதுவரை பகிரங்கமாக உறுதிப்படுத்தவில்லை. அதாவது பெஞ்சமின் அமைச்சரவையும் கூட காசாவ நகரத்தை ஆக்கிரமிப்பும் திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்தாலும் இந்த திட்டத்தை இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் இதுவரை பகிரங்கமாக உறுதிப்படுத்தவில்லை. இது காசா பகுதியில் நடக்கும் போரை மேலும் தீவிரப்படுத்தும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக கருதப்படுகிறது. இந்த தகவலை முதலில் அக்சியோஸ் செய்தித்தளம் தான் கடந்த வாரமே அது வெளியிட்டிருந்தது மறைமுகமான செய்தியாக. இந்த திட்டத்தை இஸ்ரேல் பிரதமரின் அலுவலகம் இதுவரை பகிரங்கமாக உறுதிப்படுத்தவில்லை. எந்த செய்தி சொன்னாலும் அவங்க உறுதிப்படுத்தவில்லை. இஸ்ரேல் பிரதமரின் அலுவலகத்தை மேற்கோள் காட்டி அரசியல் பாதுகாப்பு அமைச்சரவை ஹமாஸை தோற்கடிக்கும் பிரதமரின் திட்டத்துக்கு ஒப்புதல் அளித்துள்ளது என்று மட்டும் இஸ்ரேல் ராணுவ பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். காசா நகரத்தை கைப்பற்றுவதற்கு தயாராகும் அதே வேளையில் போர் நடவடிக்கையில் இல்லாத பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவோம் என்று அக்சியோஸ் நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்திருக்கின்றார். மேலும் பெயர் குறிப்பிடாத மூத்த இஸ்ரேல் அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி ரவித் என்ற ஒரு செய்தி தெரிவித்ததாவது, காசா நகரத்தில் உள்ள அனைத்து பலஸ்தீன பொதுமக்களையும் அக்டோபர் ஏழாம் தேதிக்குள் மத்திய முகாம்களை மற்றும் பிற பகுதிகளுக்கு வெளியேற்றுவது இஸ்ரேலின் இலக்காக உள்ளது. அதாவது காசாவை முற்றுமுழுதாக துடைத்தருவது. அதை நாங்கள் ஏற்கனவே இந்த இந்த யுத்தம் ஆரம்பமான போதே நாம் எமது செய்திகளில் இருக்கின்றோம். முற்றுமுழுதாக அகன்ற இஸ்ரேல் எடுக்கும் ஒரு ஒரு நகர்வுகின்றது. அதைத்தான் இப்ப காசாவை முற்றுமுழுதாக வலிச்சு துரத்தெடுத்தா முற்றுமுழுதான இராணுவம் இருக்கும், அசைய இயலாத மக்களுக்கும் இந்த இவங்கள ஹமாஸ் நகர முடியாம இருக்கும். அந்த திட்டத்துக்காக தான் இருக்கின்றாங்க. மற்றும் பிற பகுதிகளுக்கு வெளியேற்றது இஸ்ரேலின் இலக்காக உள்ளது. காசா நகரின் மீதமுள்ள ஹமாஸ் போராளிகள் மீது முற்றுகை விதிக்கப்படும் அதே நேரத்தில் காசா நகரில் தரைவழி தாக்குதல் நடத்தப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இதற்காக ஒரு லட்சம் படைகள் திரட்டப்பட்டு வருகின்றது. வாஷிங்டன் டிசியில் உள்ள அல் ஜசீராவின் நிருபர் ஜஹாய் ரத்தன்ஸ்டி காசாவை ஆக்கிரமிக்கும் இஸ்ரேலின் நகர்வு கடந்த சில நாட்களாகவே முன்னறிவிக்கப்பட்டு வந்தது என்றும் கூறியிருக்கின்றார். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நெதன்யாகு விரும்புவதை செய்ய அனுமதி அளித்துள்ளார். இது இஸ்ரேலியர்களின் முடிவு என்று அவர் கூறியுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நெதன்யாகு விரும்புவதை செய்ய அனுமதி அளித்துள்ளார். இது இஸ்ரேலியர்களின் முடிவு என்றும் அவர் கூறியுள்ளார். இஸ்ரேல் முழு காசாவையும் கட்டுப்படுத்தும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். மேலும் இஸ்ரேல் காசாவின் ஆளும் அமைப்பாக இருக்க விரும்பவில்லை, மாறாக பாதுகாப்பு எல்லையை உருவாக்க விரும்புகிறோம், ஆட்சி பொறுப்பை ஒரு மூன்றாம் தரப்பிடம் ஒப்படைப்போம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது காசாவை முற்றுமுழுதாக கைப்பற்றினால் ஒரு பொம்மை ஆட்சியை நிறுத்துறேன், அமெரிக்கா இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு ஆதரவாக அவர் குரல் கொடுப்பார். ஈராக்ல அவங்க வச்சா போல, ஈராக்ல சதாம் ஹுசா சதாம் ஹுசைனை வீழ்த்திப்படி யாரை வச்சாங்க? அவங்களோட கொத்தடிமைகளை வைத்தாங்க. அதே மாதிரி தான் இந்த நெதன்ஸ் மாமும் ஒரு ட்ரை பண்ணுகின்றார், பார்க்கலாம். இஸ்ரேல் முழு காசாவையும் கட்டுப்படுத்தும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அதாவது இஸ்ரேல் காசாவை கைப்பற்றியவுடன் முற்று முழுதாக தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளாம் வச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு பொம்மை அரசு உருவாகும். இதற்கு முன்னதாக இஸ்ரேல் ஊடகங்கள் நெதன்யாகு முழு பகுதியையும் ஆக்கிரமிக்கும் திட்டத்தை விரைவில் அறிவிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. காசாவை ஆக்கிரமிக்க முடிவு செய்யப்பட்டு விட்டது என்று இஸ்ரேலின் சேனல் பன்னெண்டு செய்தித்தளம் டுவெல், அதாவது சேனல் டுவெல் செய்தி தெரிவித்திருக்கின்றது. நெதன்யாகுவின் அலுவலகத்தில் உள்ள மூத்த அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி இந்த கடந்த வாரமே அது செய்தி வெளியிட்டிருக்கின்றது. காசா போரை முடிவுக்கு கொண்டு வரவும் கைதிகள் ஒப்பந்தத்தை பெறவும் ட்ரம்பிடம் விடுக்கப்பட்ட விடுவிக்கப்பட்ட இஸ்ரேலிய பணை கைதிகள் வலியுறுத்தியுள்ளனர். முன்னாள் இஸ்ரேலிய படை கைதிகள் உடனடி காசா ஒப்பந்தத்திற்காக ஜனாதிபதி ட்ரம்பிடம் வேண்டுகோள் விடுக்கின்றனர். அனைத்து கைதிகளையும் விடுவித்து போரை முடிவுக்கு கொண்டு வர உதவுமாறும் அவர்கள் அமெரிக்காவை அழைத்திருக்கின்றனர். காசாவில் மீதமுள்ள அனைத்து கைதிகளையும் விடுவிப்பதற்கும் அந்த பகுதியில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் உடனடி உடன்பாட்டை பெறுவதற்கு தலையிடுமாறு ஆறு முன்னாள் இஸ்ரேலிய படை கைதிகளும் மற்றொருவரின் விதவையும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர் என்றும் ஒரு செய்தி தெரிவிக்கின்றது. பதிவு செய்யப்பட்ட வீடியோ செய்தியில் ஏழு பேச்சாளர்கள் காசாவை முழுமையாக மீண்டும் ஆக்கிரமித்து ஆக்கிரமித்து இராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதற்கான இஸ்ரேலின் புதிய திட்டம் அவர்கள் ஒவ்வொருவரையும் பணைய கைதிகள் மிகப்பெரிய ஆபத்தில் ஆழ்த்துகிறது என்றும் எச்சரித்துள்ளனர். The Times of Israel செய்தித்தளம் தெரிவித்திருக்கின்றது. காசா நகரத்தில் உள்ள அல் ஜைடவுன் பகுதியை குறிவைப்பது உட்பட மறு ஆக்கிரமிப்பு திட்டத்தின் முக்கிய கட்டமைப்பை தலைமை தளபதி எல் ஜமீர் அங்கீகரித்த ஒரு நாளுக்கு பிறகு இந்த முறைப்பாடு வந்திருக்கின்றது. செப்டம்பரில் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு வருகை தரலாம் என்ற நாளிதழான ரெடியோட்ஸ் அல்லோத்தின் வியாழக்கிழமை செய்தி ஒன்றை அறிவித்திருக்கின்றது. செப்டம்பரில் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு செல்ல போகின்றாராம். ஜனாதிபதி ட்ரம்ப் போரை முடிவுக்கு கொண்டு வந்த அமைதியாக ஜனாதிபதியாக இருக்க வரலாற்றை உருவாக்கும் அதிகாரம் உங்களிடம் உள்ளது. துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வந்து ஒவ்வொரு பணைய கைதிகளையும் வீட்டுக்கு அழைத்து வாருங்கள் என்று அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதியிடம் உரையாற்றி இருக்கின்றனர்.
மீதமுள்ள ஐம்பது பணைய கைதிகளையும் விடுவித்து காசா போரை முடிவு கொண்டதற்கான உடனடி விரிவான ஒப்பந்தத்தை எட்ட ட்ரம்பின் திறனில் அவர்கள் நம்பிக்கை வைத்து இந்த கோரிக்கை விடுத்துள்ளனர். உங்கள் தலைமையும் உங்கள் தைரியமும் எங்கள் உயிரையும் எங்கள் குடும்பங்களையும் மீட்டெடுத்தன. நீங்கள் செயல்பட தேர்ந்தெடுத்ததால் நாங்கள் இங்கே இருக்கிறோம். ஐம்பது பணைய கைதிகள் இன்னும் ஹமாஸின் பிடியிலே இருக்கின்றார்கள். அவர்களை மீட்டுக் கொடுக்க உதவுமாறு அவர்கள் அவர்கள் தெளிவாக கேட்டுக்கின்றார்கள். ஒரு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். காசா நகரில் சிறைப்பிடிக்கப்பட்ட அனைத்து கைதிகளையும் விடுவிப்பதை உறுதி செய்யும் வகையில் பலஸ்தீன எதிர்ப்பு பிரிவுகளுடன் கைதிகள் பரிமாற்றம் கோரி இஸ்ரேலிய போராட்டக்காரர்கள் டெல் அவிவில் உள்ள மத்திய அயலோன் நெடுஞ்சாலையில் மறித்ததால் இந்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டது என்றும் ஒரு பொது ஒளிபரப்பு நிறுவனமாக செய்தியாக உலக பரப்பில் வெளியிட்டிருக்கின்றது. ஒளிபரப்பாளரின் கூற்றுப்படி ஆர்ப்பாட்டக்காரர்கள் வடக்கு மற்றும் தெற்கு டெல் அபிவை இணைக்கும் முக்கிய சாலையை மூடினர். காசாவின் போரை முடிவுக்கு கொண்டு வரும் செலவில் கூட அனைத்து கைதிகளையும் விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தை இறுதி செய்யுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியிருக்கின்றார்கள். அயலோன் அயலோன் நெடுஞ்சாலையை தடுப்பது ஒரு வார போராட்ட நடவடிக்கைக்கான தொடக்க விசில் என்று ஏற்பாட்டாளர்கள் அறிவித்திருக்கின்றனர். அதாவது இன்னும் அந்த அந்த போராட்டம் போய்கொண்டிருக்கிறது. ஒரு வாரத்துக்கும் அதிகமாக அவர்கள் இந்த போராட்டம் செய்ய போன நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் இந்த இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர இருக்கின்றார்கள். காசாவில் உள்ள தங்கள் உறவினர்களின் உயிருக்கு ஆபத்து என்று அவர்கள் கருதும் இஸ்ரேலின் திட்டத்தை எதிர்த்து பணைய கைதிகள் மற்றும் இறந்த வீரர்களின் குடும்பங்கள் ஆகஸ்ட் பதினேழு அன்று நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தம் ஒன்றை இஸ்ரேலில் நடத்தப் போகின்றார்கள். இனி இது வணிகங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களின் பங்கேற்புடன் அன்றாட வாழ்க்கையை சீர்குலைக்கும் என்றும் இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றது. இஸ்ரேல் ஹயம் நாளிதழ் பல இஸ்ரேலிய நிறுவனங்கள் திட்டமிடப்பட்ட வேலை நிறுத்தத்தில் இணைந்து பொருளாதார நடவடிக்கைகளை சீர்குலைத்து அனைத்து கைதிகளையும் விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்திற்கு அழுத்தம் கொடுக்க ஒப்புக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இருபது பேர் உயிருடன் இருப்பது உட்பட ஐம்பது பணைய கைதிகள் காசாவில் இருப்பதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் மதிப்பிட்டுள்ளனர். பத்தாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளனர். அங்கு பலர் சித்திரவதை, பட்டணி மற்றும் மருத்துவ புறக்கணிப்பை எதிர்கொள்கின்றனர். இது பல இறப்புகளுக்கு காரணமாக அமைந்தது என்று பலஸ்தீன மற்றும் இஸ்ரேலிய மனித உரிமைகள் மற்றும் ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் முதல் கிட்டத்தட்ட அறுபத்தி ஓராயிரத்தி எண்ணூறு பேரை கொன்ற காசா மீதான இனப்படுகொலை போருக்கு இஸ்ரேல் பெரிய கண்டனங்களை எதிர்கொள்கிறது. அதாவது அறுபத்தி ஓராயிரத்தி எண்ணூறு சொல்லல, கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரத்துக்கு நெருங்கும் என்று இன்னும் ஒரு தகவலும் தெரிவிக்கின்றது. கடந்த நவம்பரில் காசாவில் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுக்காக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அவரது முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கேலண்ட் ஆகியோருக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது வாரண்டை பிறப்பித்திருக்கின்றது.
இப்பகுதியின் மீதான போருக்கு இஸ்ரேல் சர்வதேச நீதிமன்றத்தின் இனப்படுகொலை வழக்கை எதிர்கொள்கிறது. திட்டமிட்ட படுகொலையை மறைக்க காசா பத்திரிகையாளர்களை இஸ்ரேல் கொன்றதாகவும் மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தியதாகவும் மற்றொரு செய்தியை உலக பரப்பில் தெரிவிக்கின்றது. இஸ்ரேல் தான் செய்ய திட்டமிட்டுள்ள அட்டூழியங்களை செய்தி செய்தியாக்குவதை நிறுத்த அல் ஜசீரா பத்திரிகையாளர்களை இஸ்ரேல் கொண்டுள்ளதாகவும் அல் ஷிஃபா மருத்துவமனை இயக்குனர் தெரிவிக்கின்றார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு காசாவில் ஒரு பெரிய படுகொலைக்கு தயாராகி வருகிறது இஸ்ரேல். ஆனால் இந்த முறை ஒலி அல்லது உருவப்படம் இல்லாமல் டாக்டர் முகமது அபு ஜல்மியா துருக்கியின் அனடோலு செய்தி நிறுவனம் ஒன்றுடன் தெரிவித்திருக்கின்றார். அது காசா நகரில் அதிக எண்ணிக்கையிலான பலஸ்தீனிகளை கொன்று இடம்பெயர விரும்புகிறது. ஆனால் இந்த முறை அனஸ் முகமது அல் ஜசீரா மற்றும் அனைத்து செய்தி செய்கை கோள் செயலர்களின் குரல் இல்லாத நிலையில் அது நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது நாம் ஏற்கனவே சொல்லிக்கும் செய்தி ஒன்றுல ஒரு பெரிய கொலை களம் ஒன்றை பெஞ்சமின் தயாராகின்றான். அந்த அந்த கொலை களத்தை உலக பரப்பிலே தெரியாம, அதாவது முல்லைத்தீவில், ஈழத்தில் முல்லைத்தீவில் ஒரு ஐம்பதாயிரம் அறுபது எழுபத்தி ஆயிரம் மக்கள் கொல்லப்பட்டாங்கல்ல, எந்த ஆதாரமும் இல்லை, அதுக்கு ஆதாரமும் இல்லை, எந்த சாட்சியமும் இல்லை. அதே போன்று இப்ப இறுதி யுத்தம் ஒன்று காசாவில் நடைபெற்று வருகின்றது இல்லையா, இதுல நடக்க போற கொலை களத்தை எங்கேயுமே சாட்சிகளாக ஆதாரங்களாக எதுவுமே இல்லாம செய்ய போறான் பாவி. அதுக்காகத்தான் அல் ஜசீராவுல ஆறு ஊடக குழுக்களையும் ஒரு டிரைவரையும் கொண்டு விட்டான் பாவி. இதைத்தான் அழகா தெளிவாக டாக்டர் முகமது சொல் சொல்கின்றார். தனது கொலைக்கு சற்று முன்பு ஷரீப் ஒரு வீடியோவை வெளியிட்டார். அதை அவர் காசா நகரத்தின் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் இஸ்ரேலின் தீவிரப்படுத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதல் என்று அவர் அழைத்திருக்கின்றார், பதிந்திருக்கின்றார். காசா விவகாரத்தில் இஸ்ரேல் மனித நேயத்தை இழந்து விட்டதாக இத்தாலியின் பாதுகாப்பு அமைச்சர் கூறுகிறார். திங்கள் அன்று வெளியிட்ட ஒரு நேர்காணலில் காசா விவகாரத்தில் இஸ்ரேல் அரசாங்கம் அதன் பகுத்தறிவையும் மனிதாபிமானத்தை இழந்து விட்டதாக இஸ்ரேலியன் பாதுகாப்பு அமைச்சர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் சாத்தியமான தடைகளுக்கு திறந்த தன்மையை குறிப்பிட்டார். என்ன நடக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாததை இணை சேதத்துடன் கூடிய இராணுவ நடவடிக்கையை நாங்கள் எதிர்கொள்கின்றோம். ஆனால் சட்டத்தின் மறுப்பு மற்றும் நமது நாகரிகத்தின் ஸ்தாபக மதிப்புகளை நாங்கள் எதிர்கொள்கின்றோம் என்று பாதுகாப்பு அமைச்சர் ஹைடோ குரோசெட்டா லா இஸ்டம்பா நாளிதழிடம் தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் மனிதாபிமான உதவிக்கு உறுதி பூண்டுள்ளோம். ஆனால் இப்போது நெதன்யாகுவை கண்டனத்துக்கு அப்பால் தெளிவாக சிந்திக்க கட்டாயப்படுத்தி ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலுக்கு எதிரான சாத்தியமான சர்வதேச தடைகள் குறித்து கேட்டதற்கு குரோசெட்டா காசா ஆக்கிரமிப்பு மற்றும் மேற்கு கரையில் சில கடுமையான செயல்கள் ஒரு தரமான பாய்ச்சலை குறிக்கின்றன. அதை எதிர்கொள்ளும் போது நெதன்யாகுவை சிந்திக்க கட்டாயப்படுத்த முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்று கூறினார். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் எட்டு பேர் கொண்ட குடும்பம் காசா மீது கொல்லப்பட்டது. காசா நகரின் ஜெய்டவுன் பகுதியில் நேற்று முன்தினம் காலை இஸ்ரேலிய தாக்குதலில் ஒரு குடும்பம் முற்றுமுழுதாக கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. பாதிக்கப்பட்டவர்கள் ஆறு குழந்தைகளும் அவர்களது தாய் மற்றும் தந்தையும் அடங்குவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அல் ஜசீரா பத்திரிகையாளர் அனஸ் அல் ஜரீபின் இஸ்ரேலால் படுகொலை செய்யப்படுவதற்கு முன்பு அனுப்பப்பட்ட செய்தியில் தான் அந்த செய்தி தெரிவிக்கின்றது அல் ஜசீரா செய்தி மூலமாக. ஆம்நர்களே, ஏகப்பட்ட செய்திகள் வர இருக்கின்றது. மீண்டும் நாம் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.